தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
அன்னக்கிளிக்கா.
என்னடி நெடுவழி, தட்டு தூக்கணும்னு சொல்லித்தானே கால ஆழத்துல வர சொன்னேன். எண்ணி யாரண்டி வரிய?
எக்கா உன் மருமையனை குளிக்க ஊத்தி அவனை கிளப்பி விடுறதுக்கு தாக்கா மாப்பிள்ளைய கிளப்புனது மாதிரி லேட் ஆயிருச்சு. சரி சரி கோச்சுக்கிறாத, எல்லாம் எடுத்து வச்சாச்சா? ரெடி ஆயாச்சுல்ல?
எல்லாம் ரெடியா தாண்டி இருக்கு. பாவம் இப்பதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு மாடனும் மனசாலாம் போனாளுக. அவளுகளும் துணியை கட்டிக்கிட்டு வரட்டேன். நம்ம போய் இந்த தட்டெல்லாம் வெளியில எடுத்து வச்சுக்கிட்டு நிப்போம். அவளுக வர்றதோட தூக்கிக்கிட்டு கிளம்பலாம்ல.
சரிக்கா சரிக்கா, பதறாம வா பதறாம வா.
இன்னத்த பதறாம வர, நேரம் ஆயிருச்சுன்னு சொன்னா இந்த குட்டியை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாளுக. மைனி மைனி எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க மைனி வெளியில.
அடடடடடடா, அன்னக்கிளி அக்கா திரியிற பரபரப்பை பார்த்தா நம்மளுக்கு பயமாவுல இருக்கு. முன்னாடியே வந்து வேலை பார்க்கலைன்னு கடுப்புல இருக்குமோ? இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன பண்ணி தொலைகிறது, நம்ம வீட்டு சூழ்நிலையும் அப்படி ஆகி போயிருச்சு.
வாங்க நெடுவாளி.
ஆ வாரம் வாரம் மைனி, தட்டை கொடுங்க நான் கொண்டுட்டு போறேன்.
ஆ சரிப்பா நெடுவாளி, எனக்கும் ஏழு தட்டு இருக்கு. எல்லாரும் வந்தீங்கன்னா சேர்ந்து தூக்கிட்டு போயிடலாம்.
அட தட்டு தூக்குறதுக்கா மைனி ஆள் இல்ல? அட கொடுங்க மைனி, ஆளுக்கு ஒரு தட்டா தூக்கிட்டு போவான்.
ஆ சரி இந்தாங்கப்பா, நீங்க இப்ப எடுத்துட்டு வெளியில நில்லுங்க, நான் மற்ற ஜாமான்லாம் எடுத்துட்டு வரேன்.
ஆ வாங்க வாங்க மைனி.
அத்தை ஆ நிம்மி அத்தை தேங்காய் பழம் வெளியில நெடுவாளி எத்த நிக்கிறாங்க, அங்க கொண்டு போய் கொடுத்துட்டு மற்ற தட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு வா. ம் சரிங்க அத்தை. மைனி ஆதோ வரேன் அன்னக்கிளி. நெடுவாளி
வா மனசாக்கா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வா வா.
பரவாயில்லையடி, சீக்கிரமே வந்தது மாதிரி இருக்கு.
ஏக்கா கிண்டல் பண்ணாத, வீட்டில் வேலை இருந்துச்சுக்கா, அதான் நேரம் ஆயிருச்சு.
என்னடி வேலை இருந்திருக்க போது? நைட்டு சாப்பாடுக்கு அக்கா பரோட்டா வாங்கி கொடுத்துச்சு, இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிட்டான். காலையில டிஃபனும் இங்கேயே கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. மத்தியான சாப்பாடும் கோயிலில் போட்டுருவாங்க. இதுக்கு மேலே வீட்டில் வேற என்ன வேலை உனக்கு? வீடு கூட்டுறியா, பாத்திரம் விளக்குறியா, இல்லை தண்ணியில போறியா, என்ன வேலை? மற்ற வேலை எல்லாத்தையும் உங்க மாமியை பார்த்துக்கிறது இல்ல. கால காலத்துல வந்தா என்னத்தையும் கூட மாட பார்க்க கூடாதா?
சரி சரி விடு ஆத்தா, கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கவும் கிளைமேட்டுக்கு அதுக்கும் நல்லா படுத்து தூங்கிவிட்டேன். அதுக்கு என்ன பண்ண சொல்ற? இந்தா முதல்ல தட்டை பொடி. நல்லா என்னைய குறை சொல்ல வர்றதுன்னா குறை நல்லா சொல்லுவாளுக.
குறையா சொல்லலடி, அப்புறம் நம்ம அக்காவுக்கு நம்ம தானே வந்து பார்க்கணும். நம்மளுக்கு ஒண்ணுன்னா அது வந்து மாங்கு மாங்குன்னு இழுத்து போட்டு எல்லாத்தையும் பார்க்குதுல்ல.
ஐயோ சரிடி அத்தாக்களா, இனிமே கரெக்டா வந்துடுறேன். அதான் எனக்கு பதிலாக அம்சாவை அனுப்பி விட்டேன்ல, அப்புறம் என்னவா, அவ தான் வந்து மேக்கப் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டால.
முகரைய பாரு முகரைய.
ஏக்கா ஏன் முகர கட்டிக்கென்ன, நல்லா ஒன்றுக்கு ரெண்டு கோட்டிங் போட்டு க்ரீம் அப்ளை பண்ணி நல்லா ரோஸ் பவுடர்லாம் போட்டுட்டு தான் வந்திருக்கேன், நல்லா இல்லையோ?
நல்லாத்தான் இருக்கு நல்லாத்தான் இருக்கு. வனசா வாமா. ஏக்கா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல்ல, நல்ல நேரத்துல வாங்க கிளம்பிடுவான். மேலதளமெல்லாம் வந்துருச்சா? எல்லாம் ரெடியா இருக்குமா. இப்ப பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சு கூட்டிட்டு போறதுதான் யாருன்னு தெரியல.
அக்கா நம்ம இம்புட்டு பேர் இருக்கையில யாரு கூட்டிட்டு போனா என்ன? அட யாராவது ஒருத்தர் ஆளுக்கு ஒரு பக்கம் கையை பிடிச்சி கூட்டிட்டு போவோம்.
அப்படி இல்லட்டி நெடுவழி, நாத்தனா முறை உள்ளவங்க தான் பொண்ணு அழைச்சு கூட்டிட்டு போகணும். அதுக்குத்தான் பாக்குறேன். இன்னமும் என் மாமியா வரலையடி.
ம் அது வந்தா என்ன வரலைனா என்ன? எக்கா, நல்ல விஷயம் செய்யும் போதெல்லாம் நல்ல கையால கூட்டிட்டு போக சொல்லுக்கா. அந்த பொம்பளை எல்லாம் வந்துச்சுன்னா நல்ல எண்ணத்தோட வரும்னு நினைக்கிறியா நீ? பொண்ணு அழைக்கிறதுக்கு வேற ஆளே தெரியல உனக்கு. இல்லடி, நாத்தனா முறைக்காரவங்க அவங்க தானே இருக்காங்க, அதான் பாக்குறேன்.
ஏக்கா, நாத்துனா முறைக்கு உன் மாமியால கூப்பிட்டினா மச்சினை முறைக்கு யாரு கொடை பிடிக்கிறது? மாப்பிள்ளைக்கு செத்து போன உன் மாமனாரையா கூட்டிட்டு வருவ?
எருமை, அபசகுணமா பேசாத. எந்த நேரத்துல என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லக்கா, அந்த பொம்பளை ஒரு ஆளுன்னா அது வந்து கூட்டிட்டு போகணும்னா அப்புறம் மாப்பிள்ளைக்கு யாரை கூட்டிட்டு போக சொல்றதா? நம்மள யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு போவோம். என்ன சாத்திரம் என்ன சம்பிரதாயம்?
இல்லடி, நேத்தே மாமாவை விட்டு சொல்லத்தேன் செஞ்சேன், பொண்ணழைப்புக்கு நீங்க தான் வரணும், கண்டிப்பா வந்துருங்கன்னு. ஆனா பத்தியா இன்ன வர ஆளையும் காணோம் பேரையும் காணோம். இப்படிலாம் பண்ணையில அப்புறம் நம்மளுக்கு எரிச்சலா வருதா இல்லையா? ஏக்கா, அந்த பொம்பளை வராம இருக்கிறதே நல்லதுன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது வரலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க நீ. இல்லட்டி மனசா, சீவி சிங்காரிச்சு தெருவுல விட்ட கதையா இருக்க கூடாதுல்ல. ஆண்டி அம்மா அன்னைக்கிலே எங்களையெல்லாம் பாக்கையில உனக்கு சொந்த வந்தமா மனுஷ மக்களா தெரியாதாக்க? டவுசரையா குப்பமாத்தா,
ஏம்மா அன்னக்கிளி, உங்க அப்பாவுக்கு மச்சனை முறைக்கு நான் வந்து நிக்கிறேன், நாத்தனா முறைக்கு என் பொண்டாட்டி குப்பமா வந்து நிக்கட்டேன். ஆளே இல்லாதது மாதிரி புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்க.
டவுசரையா
அக்கா, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? தானா சேர்ந்த கூட்டம் மாதிரி நம்ம டவுசர் ஐயாவும் நம்ம ஆத்தாவும் வந்து நிக்கிறாங்க. அவங்கள காட்டி நல்ல குணம் உள்ளவங்க உங்க அம்மாவை கூட்டிட்டு போய் நிப்பாட்டிட முடியுமா? அட போக்கா அங்கிட்டு, மாமியா வரலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
டவுசரையா ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? வாங்க குப்பமாத்தா, நீங்க வந்து அம்மாவை அழைச்சிட்டு வாங்க. சரிம்மா சரிம்மா, எப்படியும் நாத்தனா முறைக்கு அவ வந்து நிக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் வந்தோம்.
ஐயா, வந்ததெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா ஒரு வேட்டியை கட்டி சட்டையை போட்டுட்டு வந்திருக்கலாம். ஒரு கல்யாணத்துக்கு கூடவா டவுசரும் பனியனோடையும் வரணும்?
அதான் நெட்டி நெடுவழி, டவுசர் அடையாளம் கட்டுறதுக்காண்டி வருவாரோ இப்படி?
ஆமாடி பேத்தியலா, அப்புறம் டவுசர் ஐயா வேட்டி எடுத்து கட்டிட்டோம்னா வேட்டி ஐயான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவியல்ல. என்னைக்கும் டவுசரு டவுசரோட தான் இருப்பேன், அதனால தானே இப்படியே வந்திருக்கான்.
ஆமா, ரொம்ப பெருமைதான். மாறு தட்டிக்கிட்டு நிக்கிறத பாரு. போங்க போங்க, மாப்பிள்ளைய போய் கொடை பிடிச்சு கூட்டியாங்க. மாமா மேலத்தை அடிக்க சொல்லுங்க.
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணு செவக்க.
வாங்க வாங்க மொட்டக்கராத்தா, என்ன விருந்தாடி மாதிரி கடைசியில வர்றிய? சீக்கிரமா வர்றது இல்லையா?
என் பேரனுக்கு முடியலடி, அதான் நேரம் சென்று வச்சு. ருக்கு நல்லா இருக்கியா? உன் மையன் நல்லா இருக்கானா? நல்லா இருக்கியா மாடனே, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் இருக்கு. பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அதாம்மா மாடுன்னு இந்த மழை நேரம் பிள்ளைக்கு உடம்புக்கு ஒத்துக்கறல, சளி உடிச்சுக்கிட்டு மேலெல்லாம் கனகனன்னு இருந்துச்சு. அதோட தான் ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசியை போட்டுப்புட்டு தொட்டியில கொண்டுட்டு வந்து போட்டுட்டு ஓடியாடுறேன். என் மையன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உள்ளூர் கோயில் தானே, அதான் தலையை காட்டிட்டு வந்துருமேன்னு ஓடியாந்தான்.
சரி சரி மொட்டைக்காராத்தா, ருக்குவுக்கு பெரியம்மா தானே, அதனால ஒன்றும் பெருசா எடுத்துக்கிற மாட்டாங்க. புள்ளைக்கு முடியலைனாலே வேலை ஓடாது தானே.
ஆமாட்டே நெடுவாளி, புள்ளைக்கு ரொம்ப முடியாம கிடைக்கான், அதோட தான் நான் மட்டும் வந்தேன். சரி ருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல, நீ உள்ள போ. நெடுவாளி, என் பேரண்டு வந்துட்டாளா என்ன?
அவங்களுக்காகத்தான் நானும் வெயிட்டிங்ல இருக்கேன். மேடம் சீவி சிங்காரிச்சு கிளம்பி வர்றதுக்கு எம்புட்டு நேரம் ஆக போகுதோ. இன்னைக்குள்ள வந்துருவாங்களோ இல்ல கல்யாணம் முடிச்சு ஹனிமூன் போன பிறகுதான் வருவாங்களோ யாருக்கு தெரியும். நீங்க உள்ள போய் வெயிட் பண்ணுங்க.
ஆமா, கனி மூணு போறாங்க, காணாத மூணு போனாகாம இவளுக்கு இருக்காளுக வாரு, பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இருக்காதடி உங்களுக்கு. நான் போறேன் வாங்க. ஏ நெடுவாளி, தாத்தா பாட்டி ஹனிமூன்லாம் போவாங்களாடி?
நீ ஏன் அதை ஈனு இழிச்சுக்கிட்டு கேக்குற? அவங்க காசி ராமேஸ்வரம்னு ஏதாவது கோயில் ட்ரிப்பு போவாங்க, அதுக்காக சொன்னேன். அதுக்காக இப்படியாட்டி வாயை பொளந்துக்கிட்டு வருவ?
இல்லடி, அவங்களையும் இந்த மாதிரி ஹனிமூன் ட்ரிப்புன்னு அனுப்பி வச்சா நல்லா இருக்கும்ல, ஊட்டி கொடைக்கானல்.
ஆமாடி ஆமாடி, கல்யாணம் முடிச்ச கையோட நீ எதுக்கு பிளான் பண்றேன்னு தெரியலையே. கார்த்திகை இன்னும் பத்து நாளுத்தான் கிடக்கு. அடுத்து மார்கழி பிறக்க போகுது. மார்கழி குளிர்ல தாத்தாவையும் பாட்டியும் ஹனிமூனுக்கு ஊட்டியும் கொடைக்கானல் அனுப்பிட்டு அதுக்கு விரைச்சு விறகு கட்டையா திரும்பி வர்றதுக்கா? ஏண்டி இவ ஒருத்தி?
ஐயோ ஆமால, பாவம் வயசானவங்க குளிர் தாங்காதுல்ல.
எருமை, நம்ம இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத எவனாவது கேட்டாங்கன்னு வச்சுக்க, மான வாரியா காரிக்கிட்டு துப்பிடுவாங்க. வாயை மூடிக்கிட்டு வந்தவங்களை கவனி. ஆன்னு வந்துட்டா அப்பத்தேன்.
ஏன்டி இவ்வளவு சகிச்சுக்கிறேன், கேட்க தானே செய்யறேன்.
நல்லா கேக்குறாளுகையா டீட்டெயிலு.
இதே உங்க மாமியார் கிட்ட கேட்டேன்னா எவ்வளவு தெளிவா பதில் சொல்லுவாங்க தெரியுமா? நீனும் தான் இருக்கியே மூஞ்சிக்கும் முகரக்கட்டையும்.
உடனே அங்க கொஞ்சம் பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன அலமேலாத்தா வரும்போதே யூடியூப் சேனலுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறது மாதிரி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்றீங்க. Hi mummy.
யார் அங்கிட்டு வெள்ளக்கார தோற? நான் பெத்த புதல்வனாடா.
ஏன் மம்மி? I am Kichcha. <laughs> டேய் கிச்சா, Dress சூப்பரா இருக்குடா. நீ தான் இன்னைக்கு புது மாப்பிள மாதிரி கலக்கிட்டு இருக்க.
அத்தை கிழவி ஆளே பயங்கரமா இருக்கிய. சேலை பூவு அடேங்கப்பா அதெல்லாம் இருக்கட்டும், கையில் என்ன பொக்கே? கிஃப்ட் கிஃப்ட் கொண்டுட்டு வரலையா?
கிஃப்ட் கொடுக்கறதெல்லாம் ஓல்டு பேஷன், பொக்கே கொடுக்கறது தான் நியூ பேஷன். அதனால தான் நான் பொக்கே கொண்டுட்டு வந்திருக்கேன். என்னடி உன் மாமியாரோட பேச்சுவார்த்தையெல்லாம் கூட மாறிடுச்சு, மாடர்ன் கேர்ள் ஆயிட்டாங்க.
மாடர்ன் பாட்டி ஆயிட்டாங்கன்னு வேணா சொல்லு, மாடர்ன் கேர்ள் எல்லாம் சொல்லி கேர்ள் அசிங்கப்படுத்தாத.
சரி சரி, உன்னை விட உன் மாமியார் ரொம்ப அழகா இருக்காங்களேன்னு பொறாமப்படாத.
ஏ பொறாமையெல்லாம் ஒண்ணும் இல்லடி. உண்மையாவே எங்க அத்தை கிழவி இந்த மாதிரி பார்க்கையில அழகா தாண்டி இருக்கு. அத்தை கிழவி நேத்து பொழுதோட போட்ட மேக்கப்புக்கும் ஃபேஷியலுக்கும் கண்ணா சும்மா பண்ணு மாதிரி மின்னுதே.
Thank you thank you. ஆமா அலமேலாத்தா, இவ்வளவு அழகெல்லாம் உள்ளக்கே ஒளிச்சு வச்சுக்கிட்டு இவ்வளவு நாள் வெளியில கந்திர கோலமா ஒரு புடவைய கட்டிக்கிட்டு தெரிஞ்சிருக்கீங்க. இந்த மாதிரி புடவைய கட்டி பூ வச்சு எப்போதும் நீட்டா இருக்கலாம்ல.
எல்லா நாளும் ஒரே மாதிரி இருந்தா அலமேலு சரியான மேனா மினிக்கின்னு சொல்லிட மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள், ஒரு விசேஷ நாள், நல்ல நாள், பெருநாள் அன்னைக்கு புடவை கட்டி பூ வச்சு பொட்டு வச்சு வளவி போட்டு கொலுசு போட்டு வந்தாத்தே என் மன்னவர் நினப்பு வரும். என்ன பண்றது, என் மன்னவர் தான் பக்கத்துல இல்ல.
அண்ணவர் பக்கத்துல இருந்தா மயங்கில விழுந்திருப்பாரு. சரி சரி, புள்ளைய கூட்டிக்கிட்டு பத்திரமா உள்ளைக்கு போங்க. அது எப்படி நிக்குதுன்னு பாரு, ரவுடி பயவுல. டேய் ஒழுங்கா போடா உள்ளைக்க.
அம்மி, இது ஒண்ணு வீடு கிடையாது, சும்மா சும்மா திட்டாதீங்க.
சரிங்க ஏசம்மா, உங்க அப்பத்தாவை பொத்து நாப்புல கூட்டிக்கிட்டு கொஞ்சம் உள்ளைக்க போறீங்களா?
கிராண்ட் மதர் வாங்க உள்ளிக்கு போவோம்.
டேங்க அப்பா, நான் பெத்த மயனுக்கு வருஷத்துக்கு கட்டுற ஒரு லட்சம் ரூபா காசுக்கு இங்கிலீஷை பின்னி பெடல் அடுக்கிறானப்பா.
ஏய் mummy daddy good morning good night எல்லாம் உங்க ஊர்ல இங்கிலீஷ் ஆடி.
என் புள்ள என்ன பேசினாலும் எனக்கு பெருமைதான், உனக்கு ஏன் வைத்தறிச்ச? டே மைனே, நீ பேசாம எவ கண்ணுலையும் படாம ஓரமா போய் உட்காரு. அம்மா ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு பத்திரமா கூப்பிட்டுக்கிறேன்.
அப்படியே புள்ள மேல இருக்கிற அக்கறை ரெண்டு வட்டு தான் போகுது. குளிக்க ஊத்தல குண்டி கழுவல எல்லாத்தையும் விட்டுப்புட்டு இங்க வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு நிக்கிற. எல்லா வேலையும் நான் பார்த்துல கூட்டிட்டு வர்றேன்.
அத்துக்கிழவி, இவ்வளவு நேரம் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, ஒய் திடீர் எமோஷனல்? என்னைய திட்டுறதுனா மட்டும் கூவம் கொப்பளிக்குது என்ன? சரி சரி போங்க, உள்ளேக்கு போய் ஒரு ஓரமா உட்காருங்க, நான் வந்து பாக்குறேன்.
Okay okay, bye bye.
ஷப்பா, என்னடி மாடனு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசுல வருது.
இது தாண்டி ஆரம்பமே, இன்னும் மெயின் பிக்சர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னென்ன ரகத்துல வரப்போகுதோ யாருக்கு தெரியும்?
யார் அந்த ஆத்தாள் மகளுமா?
ஆமா ஆமா, வேற யார சொல்ல போறேன்.
மாப்பிள்ளைக்கு பேரம் பேத்தி எல்லாரும் இருக்காங்கல்ல, எல்லா மக்களும் வந்தாச்சா?
மைனி, எங்க ரோஹித் மருமைனி என்ன ஆளை காணா? கால ஆழத்துல வந்தா தானே மைனி தேவல. இந்த பேரம்பேத்தி எல்லாம் இருக்காங்களான்னு கேக்குறாரு ஐயரு. அப்ப எல்லாரும் இருந்தா தானே கும்பத்தண்ணி ஊத்த நல்லா இருக்கேன். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவாங்க நிக்கிலி. அப்படியா, சரிங்க மைனி.
தம்பதிகள் ரெண்டு பேரும் நான் சொல்ற மந்திரத்தை திருப்பி சொல்லுங்கோ. ம் சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
சோமக பிரதம விவித்த கந்தர்வ விவித்த உத்தரக திரியோ அக்னிஷ்டே பரியதுரி மனுஷ்யக மனுஷ்யக.
அனுஷியாக அக்கா, ஸ்கூலுக்கு போறதுனாலே போர் அடிக்கும்க்கா. நானே இன்னைக்கு அம்மாச்சி கல்யாணத்தை சாக்கா வச்சுதான் லீவ் போட்டிருக்கேன். இல்லைன்னா மழை வந்துச்சா லீவ் விட்டாங்களான்னு டிவியவே பார்த்துட்டு இருக்கணும். ஆமாம் சக்கா, எனக்கும் எப்படா காலேஜ் போவோன்னு இருக்கு. ஏய் என்னடி என்னை விட மோசமா புலம்புறீங்க? நானும் உங்களை மாதிரி தான். அப்படியா, உங்களுக்கும் ஸ்கூல் பிடிக்காதா? ஸ்கூல் படிக்கும்போது எப்படா காலேஜ் போவோம், கலர் கலராக சுடிதார் போடுவோம், ரெண்டே ரெண்டு நோட்டு மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும்னு தோணும். காலேஜ் போன பிறகு ச்சே இதுக்கு ஸ்கூலே பரவாயில்ல போல் இருக்கே, காலேஜ் ரொம்ப மோசமாக இருக்கு, எப்படா ஆஃபீஸ் போவோம், ஒரு வேலைக்கு போய் கை நிறையா சம்பாதிப்போம்னு இருக்கும். வேலைக்கு போன பிறகு தான் தெரியும், ச்சே காலேஜ் லைஃபு ஸ்கூல் லைஃபெல்லாம் நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கோன்னு. அந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணாமல் ஒழுங்காக உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி படிங்க. அட போக்கா, எங்க கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும். அடி பாவிங்களா, நண்டு சுண்டெல்லாம் இவ்ளோ ஃபீல் பண்றீங்க, அவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்களா உங்களை?
அக்கா, எனக்கு எவ்வளவு ஹோம்வொர்க் கொடுக்கறாங்க தெரியுமா? என் பேக்கோட வெயிட் எல்லாம் ஒரு நாள் வந்து தூக்கி பாரு, அப்பதான் என் கஷ்டம் என்னன்னு உனக்கு புரியும். வாளுங்களா, நீங்க எல்லாரும் ஒரு நாள் பாருங்கடி, என்ன மாதிரி பெரியவளானோனே சே நம்ம சின்ன பொண்ணாவே இருந்திருக்கலாமோ, ஸ்கூல் லைஃப ரொம்ப மிஸ் பண்றோம்னு ஃபீல் பண்ணுவீங்க பாருங்க. அப்ப என்ன கண்டிப்பா நினைச்சு பாப்பீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா நினைச்சு பாப்பீங்க.
ஹே ஜீவா.
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிரு.
ஐயோ ஜீவா மாமா, அக்கா நான் போறேன். ஏய் ஏண்டி போற, வாடி. அக்கா நாங்களும் போறோம்.
அக்கா நாங்களும் போறோம்.
ஏய் ஏண்டி எல்லாரும் போறேன் போறேன்றீங்க? சும்மா இருங்க, வாங்க பேசிட்டு இருக்கலாம். இல்ல நாங்க போறோம்.
இல்ல நாங்க போறோம்.
ஏய் பிங்கு வாடி போயிரலாம்.
ம் சரிடி.
ஏய் ஏண்டி போறீங்க? ஏய் நிம்மி, பிங்கு.
சரி விடு, அதான் போயிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் கூப்பிடுற?
எரும மாடு, உன்னை பார்த்து தாண்டா எல்லாம் பயந்து ஓடுறாளுங்க.
ஏன் என்ன பார்த்து ஏன் பயப்படணும்?
ம், பூதம் மாதிரி வந்து பின்னாடி நின்னா பயப்படாம என்ன பண்ணுவாளுங்க?
ஏய் நூடுல்ஸ் மண்டை, அப்ப நீ மட்டும் ஏண்டி அப்படியே நிக்கிற? உனக்கு பயமா இல்லையா?
ம், என்ன பார்த்து தாண்டா நீ பயப்படணும், நான் ஏன் உனக்கு பயப்படணும்?
சரிதாண்டி நூடுல்ஸ் மண்டை, ட்ரெஸ்ஸு செம்மையா இருக்கு, பயங்கரமா கலக்குறீங்களே.
பொய் சொல்லாத.
நிஜமாடி இந்த தாவணி பாவாடை சட்டை உனக்கு ம் சும்மா அள்ளுது.
உனக்கும் தான் அந்த ஃபார்மல் ஷர்ட் நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆமா, எப்போதும் மலை குரங்கு மாதிரி அந்த மஞ்சள் சொக்காவை போட்டுக்கிட்டே தெரியவல்ல, இன்னைக்கு நீட்டா ஆஃபீஸ் போற பையன் மாதிரி ரெடியாகி நிக்கிற, நல்லா இருக்கு. ம் ஓகே தான், ஒரு ஐம்பது மார்க் போடலாம்.
அடிங்கு, ஐம்பது மார்க் தான் போடுவியா?
ஆமா, அப்புறம் உங்க முகரக்கட்டைக்கு நூத்துக்கு நூறா போடுவாங்க. அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் ஒர்த்து இல்லை தம்பி.
அப்படிங்களா மேடம்?
ஆமா ஆமா, ஐம்பதே உனக்கு ஜாஸ்தி தான்.
ஒய்
சொல்லு.
மேல சத்தம், ஐயர் ஓதுற சவுண்டெல்லாம் கேட்கும்போது நமக்கே இந்த இடத்துல கல்யாணம் நடக்கிற ஃபீல் வருதுல்ல?
அப்படியா? எனக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் தோணலப்பா.
ஏய் நூடுல்ஸ் மண்டை, பொய் சொல்லாதடி, உண்மையே சொல்லு. உனக்கு தோணுதா தோணலையா?
ஏய் நிஜமா தாண்டா, எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தோணலப்பா.
நிஜமா?
நிஜமா.
சத்தியமா?
சத்தியமா எனக்கு அப்படி எதுவும் தோணல. முதல்ல தள்ளி நில்லு, இது கோவில் ஜீவா, யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா நினைக்க போறாங்க.
நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அடுத்த கல்யாணம் நமக்குங்கிறதுனால தானே இன்வைட் பண்ணிருக்காங்க. முறைப்படி வந்திருக்கோம் பாஸ், யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது.
ஆ ரொம்ப தைரியம்தான். கல்யாணம் நடக்கும்போது பார்த்துக்கலாம், முதல்ல தள்ளி நில்லு.
அம்சா, எங்கடி போற?
வந்து வேலையை பாருடா.
வந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஷப்பா மொக்க மோகன், நான் கிளம்புறேன், உள்ள போலாம் வா.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள் உயிர் வாங்கும்.
வணக்கம் அக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நேற்று ஒரு தம்பி கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்களோட வயசு என்ன அப்படின்னு. நானும் கூட சேர்ந்து கேட்டிருந்தேன். இந்த வயசெல்லாம் சொல்லுங்க, உங்க பேரையும் சொல்லுங்க, எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்குன்னு. ஈரோடு, சேலம், திருச்சி, அப்புறம் இந்த துபாய், சிங்கப்பூர் மட்டும் வரலைன்னு நினைக்கிறேன். மற்றபடி இலங்கையிலேருந்து சவுதி வரைக்கும் அத்தனை ஊர்களும் வந்துருச்சு. சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்து எங்கெங்கே இருந்தாலுமோ அந்த வீடியோ பார்க்குறிய எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி மக்கா. அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து உங்க சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்புறம் இன்னைக்கும் கல்யாணம் நடக்கலையான்னு யாரும் கவலை ஆயிடாதீங்க. கண்டிப்பா நாளைக்கு கல்யாணம் வரும். இன்னைக்கு கொஞ்சம் இந்த செட்டப் எல்லாம் வச்சு எடிட்டிங் ஒர்க் ஜாஸ்தியா இருந்ததுனால இன்னைக்கு வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். நாளைக்கு நம்ம அத்தை மாமாவோட கல்யாண கலாட்டா வரும். அதுக்கப்புறம் எங்களோட ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் வரும். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இதுவரை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு அத்தை மாமா கல்யாணத்துல மீட் பண்ணுவோம். பாய்.